உன்னை வாரி மனம் மகிழ்ந்தார் பார்வதி உந்தன் தயா.
இல்லை படுறா படுறா படுறா.
சங்கீதங்கள் உன்னை சங்கீதங்கள் பாடுதே சங்கீத எங்கண்டிகை.
ஐயா செந்தூர் வடிவேலவா, உந்தன் சேவை வளர்ந்தரவா, ஐயா செந்தூர் வடிவேலவா.
நீ வேலைக்கரம் பிடித்தாய், வேலைக்கரம் பிடித்தாய், வந்த சூரன் தன்னை வதைத்தாய். நீ வேலைக்கரம் பிடித்தாய்.
வேலைக்காரன் பிடித்தா
பங்குனி தேரோடுதே. எப்பா முருகப்பெருமானே,
வடிவேலா ஞான பண்டிதா
ஆமா பங்குனி தேரோடுதே, பக்தர் கவலிகள் அடுதே,
பக்தர் காவடிகள் அடுதே.
பங்குனி தேரோடுதே. மாமா எங்க போயிருப்பாவ? வரட்டும், வரட்டும், திக்கத்தை வரட்டும், நாலு வரைக்கும் வரட்டும், சாமி வரைக்கும் வரட்டும். நானும் வந்து விநாயகர் போச்சு, எங்க போயிருப்பாவ?
ஏய் ஏ வாரி வா.
ஏய் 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 ஏய், இந்த அகலம் இம்மா அகலம் தூக்குறிய, உள்ள நீ சட்டி போட்டியாடியே?
ஏய் இந்திரி, ஏய் முடிய காணும், பூ மட்டும் அம்மானிட்டு தொங்குது.
நான் என் குடும்பத்தில் அடங்கலை.
ஆ ஆ.
பேசின மிஞ்சி பேசினேன், பேசின விட்டுட்டு என் கொழுந்தனா கூட கள்ள போரில் கிடந்தேன்.
ஏய் கள்ளக்குறிச்சியா?
கள்ள போரில் அது என் பேச்சம் பார்த்து என் மயிரை அறுத்து விட்டுட்டான்.
ஆ சரி மூடு, துணியை மூடு, துணியை மூடு.
நான்லாம் போய் சொல்ல மாட்டேன், உள்ள கையத்தான் சொல்லுவேன்.
ஒரு பெண்ணா பிறந்தவர்கள்,
மயிரை அறுத்து விட்டாரு. அன்னில இருந்து இன்னிய வரையும் கோட்டைக்கு போனா பூ வாங்காத வர மாட்டான்.
ஏய்
அது சரி.
ஆறு ஆறு வா வீட்டுக்காரரு.
ஒரு பெண்ணா பிறந்தவர்கள்
ஏய் இரா,
ஆ
மகமாரி சத்தியமான பொய் சொல்ல மாட்டான். ஒருத்தர் போனா போனா நடுவேன், இந்த பொய்யை மட்டும் பிடிக்காது.
அடா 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 அடா.
என் பெருச முடி நீட்டாக இருக்கிறதால தான் அழகுல ஆசைப்பட்டு என் தம்பிக்காரனை நீ வச்சிருக்கிற அப்படின்னு முடி அறுத்து விட்டானு ஒஞ்சி.
ஆ ஆ
அந்த முடி இருக்கிற ஆமகமாவே கோட்டைக்கு போனான்னா பூ இல்லாத வீட்டுக்கு வர மாட்டான்.
ஆ.
பா ஒரு ஒத்தியாம்பா.
ஒரு மன சஞ்சலண்டி எனக்கு.
எப்படி அழுது காட்டு?
நீயும் பெண்ணு நானும் பெண்ணு.
ம்
புருஷன் இப்படி செஞ்சுட்டாரு.
அழுவு சொல்ல எப்படி?
ம்.
பொம்பளை அழுகிற மாதிரி இல்லையா? அது கேட்டா
பொம்மைநாட்டி அழுவா, எப்படி அழுவா?
ஐயா,
அப்படி அழுவா.
இந்தாப்பா.
இந்த
என் கைத வாய மூடி.
தெருவில் நாய் குலைக்காத,
ஏய் வாய மூடி.
மூடிக்கிட்டவா.
ஒரு பெண்ணா பிறந்தவர்கள் அடக்கொடக்கமா இருக்கணும்.
ம். என்ன மாதிரி அடங்கினவெல்லாம் அழகா இருக்கிறான்.
சரி,
பூசாரி எங்க கிளம்புற? 3 மணி ஆயிடுச்சுன்னா வீட்டு ஞாபகம் இருக்கக்கூடாது. சக்தி வாய்ந்த சாமி 3 மணி ஆகுதுன்னு ஏந்திரிக்காத. காப்பா வைக்கிற வரையும் சவுனுன்னு.
ஒரு பெண்ணா பிறந்தவர்கள் அடக்க ஒடுக்கமா இருக்கணுமா?
ம். ஆ ஆ ஆ.
சேலை கட்டிருக்கிற பரவாயில்ல, ஜாக்கெட் எங்க போச்சு?
ம். என் வீட்டுக்காரன் போடக்கூடாதுட்டான்.
என்ன காரணம்? ஏண்டி ஏண்டி என்ன பெரிய காரணம்?
ஏய், என் புருஷன் போடக்கூடாதுன்னு அவன் சொல்றதை தான் செய்வேன்.
ஏன் ஏன் போட சொன்னாரு?
அவனுக்கு தான் நான் வாக்கப்பட்டு வந்தேன். அவன் என்ன சொல்றான்னு செய்வேன்.
ஏன் உன்னை ஜாக்கெட்டு போட சொன்னாரு?
அவனுக்கு 2024 வரையும் நடு ஆடி நரம்பெல்லாம் தெளிவாக இருந்தது.
ஆ ஆ.
அவன் எதை போய் பண்ணான். 25ல் கை கால் ஆடுது, சாக்கிட்டு கைட்ட முடியலன்னா கவுத்து போட்டான்.
உங்க வீட்டுக்காரர் யாரு?
அவர் முன்னாடி வந்துருக்கான் பாரு.
இவரா?
நான் தான் ஒன்று வச்சுருந்தேன்.
அவர் என்ன வச்சிருக்கிறான்.
ஏ நீ வச்சிருந்தியா?
அதுதான் தெளிவா தெளிவா சொல்றான் பாரு. தெளிவா சொல்றான் பாரு.
வா.
இந்த வயசுக்கும் அவன் வாட்சி கட்டிக்கிட்டு எப்படி குந்திருக்கான் பாரு. பார்த்துங்க, அதையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். பா வாமாம்மா, முடியல உக்காந்துக்க.
ஏய் என்னடி கண்ணாடியில விதமா இருக்கு?
அதுக்கு என்ன
தப்பு இல்லை, சாய்ச்சி போட துப்பு இல்லை.
வப்பு இல்ல, சாய் துப்பு இல்லையா?
சாக்கிட்டு போட துப்புல நீ சரியா இருந்தா நான் ஏன்டா அதை மாட்டாத இருக்கிறேன்.
சரி தோழி,
சிரிக்காதடா, சிரிச்சனைக்கு சொல்லிவிட்டாடா சிரிக்கிற.
ஐயா,
தோழி வாங்கம்மா, வணக்கம்.
வணக்கம்.
நேரங்கள் கடந்து விட்டது.
ஆமா, இத புதுக்கேணி புதூர்.
அப்படி இருக்கு. இது என்ன ஊரு? புதுக்கேணி சேர்ந்த புதூர்.
ஆமா, ஆட்டக்காரன் புள்ள புதூர், அதெல்லாம் சொல்லக்கூடாது.
புதுக்கேணி தான், புதூர்லாம் மாறிடுச்சு.
15 பேர் வரவன் புள்ள புதூர் புதூர் தான் சொல்லுவான்.
நீ சொல்கிறது சரி,
சரி, புதுக்கேணி புதூர்,
ஆ கரெக்டா?
நீ சொல்கிறது சரி.
என்ன எனக்கு தான்.
புதுக்கேணி புதூர் கிராமத்தில் யாருக்காக நாடகம்?
ஆமா, மன்மதரதி.
மன்மதன் அண்ணனுக்காக நாடகம்.
ஆமா ஆமா.
இவ்வூரை சேர்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் ஸ்ரீ கலைத்த உரிமையாளர்
உள்ளவங்களுக்கும்
ஆமா.
ஆமா, அவருக்கும் ம் ஆமா,
அருமையான உத்தமராஜா அண்ணவருக்கும், அருமையான குமார்மணி உங்களுக்கும், கோடை மிருதங்க சக்கரவர்த்தி மாமா ஜெயவேல் அண்ணவருக்கும், உமக்கும் நம்ம நாடக கலைக்கு சார்பாக அடியன் சத்தியமூர்த்தி சிற வணங்கி கரங்கூப்பி அடிய வணக்கம்.
ம் அம்மா அறிவா இருக்கிற. ம் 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 ஆமா, வணக்கம்.
என்ன சொல்ல வர?
இன்னைக்கு 3 நாளா சந்தோஷமா இருக்கு எனக்கு.
ஆ ஆ ஆ அப்படி
உன்னை பார்க்க
ஏண்டி என்னடி காரணம் சொல்லி என் வார்த்தை?
சாப்பிட்டா
என்னடி காரணம் தோழி?
ஓ,
என்ன என்னடி?
10 ரூபா காசு இருந்தா கூட அதுக்கு கை தடுத்து தெரியல. ஓ, இது உளுந்துப்பட்ட டோல் கட்டு போட்டு இருக்கு.
ஹலோ
பொட்டை பொட்டை நான் என்கிட்ட
உண்மை.
பத்தியா கிட்டு, இவன் எல்லாத்துக்கும் கதை வைக்கிறான். என் கதை வச்சு வைக்கிறான். அவளை கூப்பிட்டு என் பொட்டா கிட்ட நவுந்து வா கிட்டங்கிறான்.
நானா?
வா, கை தட்டாத, இந்த நேரத்தில் இந்த வேலை வேணாம், விடிஞ்சு போ.
டேய் ஏண்டி?
உன் வேலைலாம் எனக்கு தெரியுங்க. வண்டிப்பாளையம் டோல்கேட்டில் நீ என்ன பண்ணுறேன்னு தெரியும்.
என்ன பண்ணிட்ட?
அண்ணன் கூட நிறைய சப்போட்டா பழம் அள்ளி வச்சுக்கோ.
ஆ
தட்டுல 10 பயத்தை பொறுக்கி வச்சுக்கிட்டு அந்த காருக்காரனை பார்க்கறது.
ஆ ஆ
ஆமா,
10 ரூபாய்க்கு சப்புட்டா, 10 ரூபாய்க்கு சப்புட்டா.
ஏய் சப்போர்ட்டா அடி
நல்லா இருக்கும்.
சப்போட்டா.
சப்போர்ட்டா.
அதெல்லாம் சீட்டில் வராது. 10 ரூபாய்க்கு சப்புட்டா, 10 ரூபாய்க்கு சப்புட்டா, 10 ரூபாய்க்கு சப்புட்டா.
அதுலதான் வருமானம் அதிகமா இந்த அம்மாவுக்கு.
5 ரூபாய் சப்புட்டா
அது தொண்டை வர மாட்டேன்.
ஆமா,
அதெல்லாம் வருமானம் அதிகம், புரியுதா?
வணக்கம்மா. வணக்கம்.
இந்த ஊரில் நாடகம் ஆடிருக்க நீ வந்து அல்ல.
நான் இன்னும் மட்டும் இல்லை.
என்ன சொல்ற?
நான் இந்த ஊர் எந்த பக்கம்?
என்னடி சொல்ற?
ஐயா, அங்கே பசங்க ரெடியாக இருக்கிறானு.
என்ன சொல்றேன்னு கேட்டேன் நானு.
ஆடாதே ஆடாதே.
எதுக்குடி நான் சேலையை தூக்கிட்டேம்மா.
ஒரு பையன் குந்த மாட்டான், ஓடி போடுவான். ஒருத்தன் குந்த மாட்டான்.
அந்த அம்மா காலை பாரா
ஐயோ
அவருக்கு தலை மறைக்குது.
ஏண்டி என்னடி காரணம்?
போமா அண்டு
தோழி, நான் கிட்டத்தட்ட 6 வருஷம் ஆகி போச்சு நாடகம் இந்த இடத்த.
முழுக வராடி.
நாளைக்கு ஆடு இருக்கிற அப்புறம் என்ன?
என் அப்பாவோட வந்து ஆடினது
ஆடக்குள்ள மூத்திரம் விட்டு சட்டி கிட்டலாம் நினைச்சு போய் கிடந்ததை பார்த்தேன்.
2017 வந்து நாடகம் ஆடின அந்த ஊர்ல.
சரிதான் சரிதான் சரிம்மா.
கணக்கு பண்ணி இருக்க அனைத்து நல் உள்ளங்களுக்கும்
ஆ
உள்ளங்களுக்கும்
நம்ம நாடக கலைக்கு சார்பாக சத்தியமூர்த்தி சிரம் வந்து வணக்கம்.
ஆ ஆமா.
வணக்கம்.
என் விளக்கம்
சொல்லுமா.
சோத்தா.
எத்தனை எடுத்து வந்த அண்ணா?
நான் அழகில் சிறந்த நல்ல
சுதா சுதா.
அழகில் சிறந்த நல்ல கொடி போல் இடையுடையார், கொடி போல் இடையுடையார், அம்பாலிகை அம்மன் வந்து சபையனாடி அம்பாலிகை அது வந்து. மந்திரி வடாங்க.
போய் போடு, சாணி போடு.
என் விளக்கம் எப்படி?
ஆ.
வாங்க வணக்கம். நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கணுமா?
அடா அடா, அங்க வர்றேன். பெரிய மல்லாடி.
ஆண் குழந்தையே கிடையாது.
கிடையாது.
என் அக்கா அம்பாள்.
அம்பாள்.
என்னோட அக்கா அம்பிகை.
அம்பிகை.
என் பேர் அம்பாளிகை.
அம்மா அதுக்கு என்ன?
நீ போடுறி, நீ போடுங்க பாப்போம்.
என்ன? அடா, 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 அடா.
தோழி, அப்படி இருக்க மங்கை பருவம் அடைந்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் பாலகசாலையில் பள்ளியில் படிச்சுட்டு இருக்கிறோம்.
அக்கா அக்கா கூப்பிட்டாரா?
எங்க அக்கா இருக்காங்களே அம்பிகை, வறுமை உத்தரவு வர சொல்லு.
கிட்ட போடாத கசம் வா.
அடே.
தங்கச்சி வந்திருக்கு.